ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கங்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு போக்குவரத்து துறையில மட்டுமே 35,000 காலி பணியிடங்கள் இருக்கு. 35,000, 35,000. இன்னைக்கு போக்குவரத்து துறையினுடைய சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த காலவரையற்ற போராட்டத்தில் 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அவருடைய மனைவியினுடைய ஹாஸ்பிட்டலை வந்து பேருந்துக்கு பின்னாடி ஒட்டியதிலிருந்து, ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஸ்கேமிலிருந்து, ஸ்பீடோமீட்டர் ஸ்பீடு கருவிகள் வாங்கியதிலிருந்து தொடர்ந்து நம்ம சொல்றோம். இன்னைக்கு குறிப்பாக திமுக வந்த பிறகு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க. அதுல எதுவுமே இல்லை. Stripped it naked. அதை எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுல எந்த விதமான ரெவென்யூ சோர்ஸ் எடுத்தாச்சு. அவர்களுக்கு மாநில அரசு கொடுக்க வேண்டிய மானியத்தையும் கொடுக்கல. ஃப்ரீ பஸ் டிராவலுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மானியத்தையும் கரெக்ட் டைமுக்கு கொடுக்கல. இதனால் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகத்தினுடைய கடன் சுமை அதிகமாயிட்டு இருக்கு. வட்டி கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கக்கூடிய ரெவென்யூ என்பது கட்டக்கூடிய வட்டிக்கு சரியா போகுது. நேர நேரத்திற்கு சம்பளத்தை உயர்த்த முடியல, ஆட்களை புதுசா ஹையர் பண்ண முடியல. இந்த சூழல்ல இவர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உடனடியாக மாநில அரசு தலையிடணும். ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஸ்ட்ரைக்கு ஆதரவுன்னு சொன்னா கூட ஸ்ட்ரைக் நடந்தா என்ன ஆகுன்னு யோசிச்சு பாருங்க. பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகணும். லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்தில் எல்லா இடத்திலும், குறிப்பா நகர் பகுதியிலிருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க. இந்த நேரத்தில் காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும்? எப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும்? ஏற்கனவே ஆம்னி பஸ் ஸ்ட்ரைக்கு நாம் பார்த்தோம். அது தீபாவளி சமயத்தில் அது பார்த்தோம். இப்ப ரேட் நார்மலா இன்க்ரீஸ் ஆகும், அதுவும் பார்ப்போம் நாம். இப்ப அரசு பேருந்துகள் நிறுத்திட்டோம் அப்படின்னா தனியார் பேருந்துகள் மீது சுமை, ஆம்னி பஸ்ஸின் மீது சுமை, அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் மாநில அரசு 8ஆம் தேதி பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த பேச்சுவார்த்தையில ஒரு நிலைமை எட்டணும், ஒரு சுமூகமான நிலைமை எட்டணும். குறிப்பா இத்தனை காலி பணியிடங்களை இத்தனை நாட்களுக்குள்ள நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை மாநில அரசு கொடுக்கணும். அப்புறம் 6 அம்ச கோரிக்கையில நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், புதிய பென்ஷன் திட்டத்திலிருந்து பழைய பென்ஷன் திட்டம். இதற்கு முன்பு இருந்த நிதியமைச்சர் திரு PTR அவர்களே நிதியமைச்சராக இருந்த பொழுது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய பென்ஷன் திட்டத்திற்கு செல்ல முடியாது, சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திமுக தான் தேவையில்லாத எதிர்பார்ப்பை அவருடைய தேர்தல் அறிக்கை மூலமாக நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு ஷிஃப்ட் ஆகும்னு ஒரு தேவையில்லாத எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இது எல்லாம் கூட அந்த 8ஆம் தேதி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில சுமூகமான தீர்வேட்டணும். இரண்டாவது மதுரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு திடல் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து சம்பந்தமே இல்லாம ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மெயினா நடக்கக்கூடிய அலங்காநல்லூர் பஞ்சாயத்துக்கு இல்லாம பாலமேடு பஞ்சாயத்துக்கு இல்லாம கீழக்கரை என்கின்ற கிராமத்துல கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய வீரர்கள், ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த மைதானத்துக்கு செல்வதற்கு தயாரா இல்லை, அவங்க அங்க போக மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கே காரணமாகிறது திமுக அரசு. திமுகவும் காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமா இருந்தாங்க. எந்த கண்ணைக்கு அதுக்கு மைதானத்திற்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம்னு பேர் வச்சா எப்படிங்க நான் ஏத்துக்க முடியும்? ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கே காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும், அதன் பிறகு ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு அந்த மைதானத்திற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க பேரை வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறோம். இதை பொதுமக்களும் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெயர் கலைஞர் அவர்கள் பேர் தான் வெப்பன்னு சொல்றதை முதல்ல கைவிடணும். எல்லாத்துக்கும் போய் திரும்ப திரும்ப அந்த 3 பேர்த்தினுடைய பெயரை தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் போய் வைக்கிறாங்க. அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க, இனி எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம், எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரைன்னு பேர் வைப்போம் மட்டும்தான் திமுக செய்யல. இதையும் நாங்கள் மாநில அரசு கிட்ட கேட்கிறோம், இதை கைவிடுங்க. ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்லை. உடனடியாக அந்த மைதானத்தை எப்படி பயன்படுத்துவதுன்னு வேதாச்சும் ஆக்கப்பூர்வமான யோசனையை கொண்டு வா. இன்னைக்கு மதுரை முழுவதும் எல்லாம் பேசிக்கிறது, அண்ணே இங்க ஒரு வேலை நடக்கணுமா பத்திரப்பதிவு ஆபீஸ்ல திருப்பரங்குன்றத்துல கடவுளோட பெயர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார், அவரை போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கமிஷன் கொடுத்தீங்கன்னா 6 மணிக்கு மேலையும் பத்திரம் இங்க பதிவு செய்வாங்க. இங்க மட்டும்தான் பத்திரப்பதிவுக்கான சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் 5500 ரூபாய் சாதாரணமா ஒரு பத்திரத்துக்கு தமிழ்நாடு முழுவதுமே வாங்குறாங்க. அந்த 5500 ரூபாய்க்கு பேர் என்னன்னா அது பேர் மூர்த்தி ஃபீ, அது பேர் மூர்த்தி ஃபீ. குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்த பிறகு பத்திரப்பதிவு துறையில ஊழல் என்பது இமாலய ஹைட்டை போய் தொட்டுக்கிட்டு இருக்கு. 8800 ஹைட்டுக்கு மேல அது போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மதுரை மாநகரத்திலிருந்து ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே பத்திரப்பதிவு துறையில புரோக்கர் லாபி மட்டும்தான் இருக்காங்க. அவர்கள் இன்னைக்கு தனியா பத்திரப்பதிவை தாண்டி ஏன் பவர் ஆஃப் அட்டார்னி இருக்கு. பவர் ஆஃப் அட்டார்னி இலவசமாக செய்யக்கூடிய வேலையை கூட இன்னைக்கு 5500 கொடு, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கொடு, அப்படி பதிய வச்சு லட்சக்கணக்கான ரூபாயை தினமும் கூட கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளடிக்கிறாங்க. அதெல்லாம் சாயந்தரம் அந்தந்த ஊருக்கு ஒரு புரோக்கர் இருக்கா, அவதை பிரிச்சு அதிகாரிகளுக்கு எவ்வளவு போகணும், அமைச்சர்களுக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கறது அந்தந்த ஊர்ல ஒரு புரோக்கர். அன்னைக்கு மதுரையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றத்துல அந்த புரோக்கர் உட்கார்ந்திருக்கார், கடவுளுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர். அதனால் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையை பொறுத்தவரை அதை மிக மோசமாக அது பண வசூல் செய்யக்கூடிய துறையாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. இது பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற காலத்துல எல்லா இடத்திலும் போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு வெளியே நாங்கள் போராடித்தான் இந்த சிஸ்டத்திலிருந்து திரும்ப மாற்ற வேண்டும் என்கிற நிலைமை வந்தால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம், தயாராயிட்டோம். இது மதுரை சார்ந்த பிரச்சனை அல்ல. பத்திரப்பதிவுத்துறை என்பது தமிழ்நாடு முழுவதுமே புரோக்கர்களுடைய கையில் இருக்கு, அதிகாரிகள் கையில எங்கேயுமே இல்லைங்க. இன்னைக்கு டிவிஏசி எங்கெங்கேயோ போறாங்க, யார் யாரையோ பிடிக்கிறாங்க. ஒரு ஒரு பத்திரப்பதிவு துறையில போய் அதிகாரிகளை ரைடு பண்ணா டெய்லி சாயந்தரம் 5 மணிக்கு போனா கட்டுக்கட்டா பணம் கிடைக்கும். 5 மணிக்கு முன்னாடி போகணும். டெய்லி வசூல் பண்ணக்கூடிய ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் 5500 ரூபா மூர்த்தி ஃபீ. அதை எடுத்து கணக்கு போட்டாவே தமிழ்நாட்டுடைய கடன் ஒரு பக்கம் 8,23,000 கோடி சொல்றோம். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமா தமிழகம் இருக்கு. இவங்க இன்னைக்கு போய் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அந்த ஆபீஸ்ல ரைடு பண்ணாவே, இந்த புரோக்கர்கள் வீட்டுல ரைடு பண்ணாவே தமிழ்நாட்டினுடைய கடனை, பெரும்பான்மையான கடனை அடைக்க ஆரம்பிச்சிடலாம். இதையும் பத்திரிகை நண்பர்கள் கணக்கில் எடுத்து நீங்க போய் பார்க்கணும். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, மக்கள் வெளியே வர்ற மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த 3 விஷயங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஒன்று, குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் யூனியன் நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக்கு, அடுத்து நம்முடைய மதுரையை சார்ந்த நம்முடைய ஜல்லிக்கட்டு மைதானம், அப்புறம் பத்திரப்பதிவு துறை. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்கண்ணே, பதில் சொல்லுங்க.
சார், அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாட்டில் சமீப காலமாக தொடர்ந்து சர்ச்சைக்குரிய அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் வந்து தமிழ்நாட்டில் சர்ச்சைக்குரியதாக ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, சர்ச்சைக்குரிய ஒரு 2-3 விஷயம் சொல்லுங்கண்ணே.
இல்ல, சேலத்துல அந்த பாஜக நிர்வாகி சொல்லிதான் அந்த ஐடி இவங்க இடி வந்தாங்க, நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமியே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
அண்ணா, நீங்க புரிஞ்சுக்கிறேண்ணே, அதாவது அமலாக்கத்துறையினுடைய ஃபங்க்ஷனிங் தெரியாம ஒருத்தவங்க பேசிட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றதுங்கண்ணா. நான் சேலத்துல இதை பத்தி பேசியிருந்தேன். சேலம் மாவட்டத்துல 3 பாரதிய ஜனதா கட்சி 3 மாவட்டமா இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் 12 செயலாளர் இருக்காங்க. 12 12 12. சேலத்துல மட்டுமே 36 மாவட்ட செயலாளர். தமிழ்நாடு முழுவதுமே 750 பேர் மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதில் ஒரு மாவட்ட செயலாளர் அவர் என்னை வந்து பார்த்தார். அவர் படிச்சது 10வது. அவருக்கு அமலாக்கத்துறை ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது, நான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது. அவர் எப்படி அமலாக்கத்துறையை கூப்பிட்டு ரைடு நடத்துவாங்க? அண்ணே, நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், அந்த எந்த விவசாயிகள் மீது அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களோ அதுக்கான predicate offence wild life act. Wild life ஆக்ட்ல ஒரு காலத்துல காட்டெருமை ஹண்டிங் நடந்திருக்கு. அதுல இவங்க 2 பேரும் அக்யூஸ்டா இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு வனத்துறை அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க.
குறிப்பா வந்து இதுல ஹவாலா டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா? உங்களுக்கு தெரியும், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வைல்டு லைஃப் ஆக்டினுடைய ப்ரெடிகேட் அஃபென்ஸை எடுத்து என்கொயரி பண்றதுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. மணி லாண்டரிங்ல வைல்ட் லைஃப் ஆக்ட் இருக்கு, ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. அதன் அடிப்படையில் வனத்துறை எடுத்த நடவடிக்கை அடிப்படையில் அமலாக்கத்துறை ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அண்ணே அந்த நோட்டீஸ்ல ஜாதி பேர் போட்டாங்க, அது நாங்களும் சொல்ற போடக்கூடாது. நோட்டீஸை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், நோட்டீஸுடைய முறையை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஆனா அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கொடுத்த எஃப்ஐஆர்லயே ஜாதி பெயர் இருக்கு, எஃப்ஐஆர் காலத்திலேயே அவங்களுடைய ஜாதி பெயரை மென்ஷன் பண்ணி கொடுத்திருந்தாங்க, அதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கலாம் நான் யூகிக்கிறேன். நான் அமலாக்கத்துறை அதிகாரி வரைக்கும் யார்ட்டையும் பேசல. அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கன்னா சம்பந்தம்? உண்மையாலுமே இந்த கேள்வி கேட்கணும்னா தமிழ்நாட்டில் வனத்துறை அதிகாரிகளை கேட்கணும். நீங்க அவங்க மேல வைல்ட் லைஃப் ஆக்ட்ல கேஸ் போட்டீங்களா இல்லையா? நீங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அமலாக்கத்துறைக்கு அனுப்பிச்சீங்களா இல்லையா? இல்ல அமலாக்கத்துறைக்கு எப்படி ஒரு wild life act case Attur சட்டமன்ற தொகுதிக்குள்ள 2 விவசாய பெருமக்களுக்கு கூடிய நிலத்தில் நடந்திருக்கு அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரியும்னா? இதை மாநில அரசு கிளாரிஃபை பண்ணட்டும், மாநில அரசோ வனத்துறை அதிகாரிகளோ கிளாரிஃபை பண்ணட்டும். நாங்க அமலாக்கத்துறைக்கு கடிதமே எழுதல, அல்லது நாங்கள் எழுதிய கடிதத்துல அட்டாச் பண்ண எஃப்ஐஆர்ல ஜாதி பேர் இருந்துச்சா இல்லையான்னு அவங்க சொல்லட்டும்.
அந்த மாவட்ட நிர்வாகி மேல வழக்கு நடவடிக்கை சொல்லி கிருஷ்ணானி உங்கள்கிட்ட போயிட்டு
இது சம்பந்தமே இல்லாம அண்ணே நான் சொல்றது தெளிவா பேசுறேன், சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். இதை விட அழகா எல்கேஜி குழந்தைக்கு நான் சொல்றது புரியும். யாரு கடிதம் எழுதுனான்னு சொல்றேன், வனத்துறை கடிதம் எழுதியிருக்காங்க, வைல்ட் லைஃப் ஆக்டை பத்தி சொல்றேன், மணி லாண்டரிங்கை பத்தி பேசுறேன். அதை வச்சு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்து, நோட்டீஸ்ல என்ன கேட்டாங்க? Bank account details, Aadhaar details. அவங்க பணத்துக்கு, அவங்க வங்கி கணக்குக்கு பணம் எங்கிருந்து வந்திருக்கு பார்த்து அவர்கள் குற்றம் இல்லைன்னா நோட்டீஸை திரும்ப முடிச்சுக்க போறாங்க. அன்னைக்கே நாங்க சொல்லியிருந்தோம், அவங்க குற்றம் செய்யல, அவங்க மணி லாண்டரிங்ல இன்வால்வ் ஆகல, அவர்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை ஹராஸ் பண்றாங்கன்னு யாராவது சொன்னா நாங்களே களத்துக்கு வர்றோம்னு சொல்லியிருக்கோம். நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க, பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க, அதுல ஆதார் கார்டு. இதுல என்ன தப்பு நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், அமலாக்கத்துறை நடவடிக்கையில் என்ன தப்பு நீங்க சொல்லுங்க.
இல்ல, நான் சொல்ற தப்புன்னு டாக்டர் கிருஷ்ணானி நடந்து சொல்றாரு.
ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்ல இல்ல 10,000 பேர் 10,000 சொல்லலாம். நான் லாஜிக்கா பேசுறேன். நாளைக்கு ரோட்ல போற ஒருத்தர் Annamalai சரியில்லைன்னு சொல்றான். Annamalai சரியில்லை ஏன் சரியில்லைன்னு சொல்லணுமல்ல. அரசியல்வாதிகள் அமலாக்கத்துறை நடவடிக்கை சரியில்லை, எந்த பாயிண்ட் சரியில்லை. நான் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். எஃப்ஐஆர் எங்க, வைல்ட் லைஃப் ஆக்ட் எங்க, இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க பைசன் ஹண்டிங்க்கு. வைல்ட் லைஃப் ஆக்ட்ல போட்ட கேஸுக்கு வனத்துறையை அமலாக்கத்துறைக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதுல வனத்துறை அனுப்பிய கேஸ்ல ஜாதி பேர் குறிப்பிட்டிருக்கு, அவங்க அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்றேன். அமலாக்கத்துறை ஃபாலோ பண்ணது ஒரு ப்ராசஸ். இப்ப விவசாய பெருமக்கள் பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்துட்டாங்க, ஆதார் அட்டையை கொடுத்துட்டாங்க, அதுல சஸ்பிஷியஸா எந்த டிரான்சாக்சன் இல்ல. அதன் பிறகு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் நாங்க களத்துக்கு வர்றோம். இல்ல சம்பந்தமே இல்லாம எப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட அளவுல 12 செயலாளர்கள் ஒருவரை எப்படி லிங்க் பண்ணி பேச முடியுங்கண்ணா? நீங்களே சொல்லுங்கண்ணா.
சார், 2020 election இன்னும் 6 மாசம் இருக்கு. உங்களோட கூட்டணியில இருந்த எந்த கட்சியும் இப்ப கூட்டணியில கிடையாது.
அப்படியாண்ணே? யார் சொன்னாங்கண்ணே?
யார் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, யார் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. சரி சரி சரி, வேற யாரும் இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க.
அதிமுக இல்ல, தேமுதிக இல்ல, பாமக இல்ல.
ஏன்னா இல்லைன்னு சொல்ற நீங்க இருக்கிறவங்கன்னு சொல்லணும்ல.
சார், யாரெல்லாம் நம்பி பாஜக இருந்துச்சு?
நீங்க ஒருதலை பட்சமா அண்ணன் பேசக்கூடாது. ஒரு நிமிஷம். 2014 16 பாஜகல 16 பாஜக தனியா நினைச்சு, 14 தனியா நினைச்சு, அப்ப நம்ம கூட இருந்த தலைவர்கள் யாரு இப்ப இல்லைங்க? நான் சொல்லுங்க, இருக்கிற தலைவர்கள் பேரை நீங்க சொல்லணும்ல. எத்தனையோ பேர் வர்றாங்க, பிரதமரை சந்திக்கிறாங்க, ஓபிஎஸ் அண்ணா வர்றாங்க, சந்திக்கிறாங்க, எத்தனையோ தலைவர்கள் லைன் அப்ல நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம், இருக்கார் இல்லைன்னு நான் சொல்ல, நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றேன்.
ஓபிஎஸ் இருக்காரா?
இது வந்து விதண்டாவாதம் கிடையாது. அதே கேள்வி திரும்பி நான் கேட்பேன். நீங்க ஒருத்தர் போயிட்டாங்கிறீங்க, உள்ள இருக்கிறவங்க பேரை ஏன் சொல்ல மாட்டீங்க? அண்ணா, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மோடிங்கிற மனிதனுக்கு தான் ஓட்டு. வெரி கிளியர். 2024 பாராளுமன்ற தேர்தல் மோடிக்கான தேர்தல். வேற யாரையும் தமிழகத்துல பிரதமரா வந்து நிறுத்தினா மக்கள் சிரிப்பாங்க. நீங்க தமிழகத்துல பிரதமர் வேட்பாளர் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா இந்த கட்சி தலைவர் இருக்காரு பிரதமர், மக்கள் சிரிக்கிறாங்களே நான் சொல்றேன். நீங்க மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் என்டிஏ நாங்க சொல்லிட்டோம், என்டிஏ சொல்லிட்டோம். நீங்க ப்ரொபோஸ் பண்ணுங்க, ஒரு ஜேர்னலிஸ்டாவோ அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இல்லனே எங்க தலைவர் மோடி விட சூப்பர், எங்க தலைவர் தான் பிரதம மந்திரி வேட்பாளர் தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சி சொன்னா மக்கள் சிரிக்கிறாங்களே இல்லைன்னு நான் பெட்டு வைக்கிறேன். அண்ணே, பிரதமருக்கான தகுதி இருக்கணும். இன்னைக்கு மோடி அவர்களுக்கு முழு தகுதி ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இது பழைய எலெக்ஷன் மாதிரி இல்லை. 2024 தேர்தல் மோடிக்கான தேர்தல், மோடி அவர்களுக்கான வாக்கு. அதுக்கு என் மண் என் மக்கள் யாத்திரையா ஒரு சாட்சி. சேலத்துல கூட்டத்தை வந்து பாருங்க, நாங்க போன தொகுதியில கூட்டத்தை வந்து பாருங்க, தமிழ்நாடு முழுவதுமே பாருங்க, சில தலைவர்களுடைய ஹோம் கிரவுண்ட்ல போய் பாருங்க.
அவருக்கு தான்
எதற்குனா மோடிக்காக மக்கள் வர்றாங்க. நான் யாரையும் குறைச்சி சொல்ல, நான் மோடி அவர்களை உயர்த்தி சொல்றதுக்காக வேற யாரையும் குறைச்சி சொல்ல. இந்த எலெக்ஷன்ல யாரெல்லாம் மோடி அவர்களை ஏத்துக்கிறாங்களோ யார் வந்தாலும் எங்களோட வர்றாங்க. ஆனா மோடி அவர்களை ஏத்துக்கணும் இல்ல, வெரி கிளியர். மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக 2024. அப்புறம் செகண்ட், கூட்டணி பெருசா இருந்தா தான் ஜெயிக்கணும். 2024 ப்ரூவ் பண்ணும். பெருசா இருக்கிற திமுக கூட்டணி மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும். நீங்க பாருங்க. சோ கூட்டணியினுடைய நம்பர் முக்கியம் அல்ல. இதே தான் அண்ணாதுரை அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்னாங்க. அண்ணாதுரை அவர்கள் சொன்னாங்க, காக்கா அதிகமா இருக்கிறதுக்காக ஏன் காக்காவை தேசிய பறவையா சொல்லல? காக்கா அதிகமா இருக்கு. நீங்க சொன்ன கூட்டணி கட்சிகள் அந்த பக்கம் 5 இருக்கு, அந்த பக்கம் 10 இருக்கு, அந்த பக்கம் 12 இருக்கு. காக்கா தான் அதிகமா இருக்கு. காக்கா மேல பெரிய மரியாதை இருக்கு. ஆனா காக்காவையே தேசிய பறவையா சொல்லாம மயிலையா சொன்னோம். நம்பர்ஸ் முக்கியம் கிடையாது, இம்பாக்ட் முக்கியம். 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நிறைய பேருக்கு புரிஞ்சிருச்சு, அவர்களுடைய அரசியல் கட்சிகளுடைய காலம் முடிய போகுது. இந்தியா முழுவதும் என்டிஏ கூட்டணி இந்தி கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சுயநலவாதிகள் கூடார். இந்தி கூட்டணியை பொறுத்தவரை அவங்க செல்ஃப் சென்டர்ட். என்டிஏவை பொறுத்தவரை வருகின்ற எல்லா ஓட்டும் மோடி என்கின்ற மனிதனுக்காக வரக்கூடிய ஓட்டு.
அவருக்காக ஓட்டு வரும்னா அப்ப தனித்து போட்டின்னு அறிவிக்க முடியுமா உங்களால தமிழ்நாட்டுல?
அண்ணே, மோடி ஏத்துக்கிட்டு நீங்க வந்தா நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா? நீங்க மோடி ஏத்துட்டு வர்றீங்க, வேண்டான்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு மோடியை பிடிக்கும், நீங்க வேற கட்சியில் இருக்கீங்க, நீங்க வந்தீங்கன்னா எப்படி நான் வேண்டான்னு சொல்லுவேன்? சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? மோடி அவர்களே அவங்களும் ஏத்துக்கிறாங்க. எப்படி எனக்கு மோடி வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ இன்னொரு கட்சியும் மோடி வேண்டும் நினைக்கிறாங்க. இதுல பேஸே வந்து மோடி ஏத்துக்கணும். மோடி அவர்கள் இந்தியாவினுடைய அற்புதமான தலைவராக இன்னும் 5 ஆண்டுகள், நான் வேண்டான்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? ஸோ மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் பக்கத்துல வர வர இன்னும் பல கட்சிகள் பல தலைவர்களை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. மதுரையில் நான் உங்ககிட்ட பேசத்தான் போறேங்கண்ணா.
சார், உங்களுடைய
தமிழகத்துல இப்போதைக்கு பாஜக கூட எந்தெந்த கட்சிகள் சார் இப்போதைக்கு கூட்டணியில் இருக்கு?
அண்ணே, கூட்டணியை பற்றி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லைண்ணே. காரணம், கூட்டணியை பத்தி பேச வேண்டிய நேரம் தேர்தல் நேரத்துல. எனக்கு திமுக கூட்டணி இருக்கு, என்ன இருக்கா அந்த கட்சிக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சிக்கார சொல்றான், கம்யூனிஸ்ட் கட்சி பொன்முடி அவர்கள் மீது உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு, நீதிபதி மேல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை வாழ்க்கையில பார்த்திருக்கீங்களா? அண்ணன் திருமாவளவன் அண்ணன் சொல்றாரு, சமூக நீதினு போராடுறவரு, ஊழல் ஊழல்னு பேசுறவரு, நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு. இது ஒரு கூட்டணியானே? பேசாம அந்த கட்சியை திமுக மெர்ஜ் பண்ணிட்டு போயிட வேண்டியதானே. ஸோ அதெல்லாம் தனித்தனி கட்சியா தயவு செஞ்சு பிரிச்சு பார்க்காதீங்க. கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஆரம்ப கால சித்தாந்தத்தை எப்பவோ இழந்துருச்சு. எப்ப நீங்க நீதிபதியினுடைய கேரக்டரை கொஸ்டின் பண்றாங்களோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி தன் சித்தாந்தத்தில் இழந்துச்சு. இது எப்படி கூட்டணி கட்சின்னு சொல்லுவீங்க? அது ஜிங்ஜா அடிக்கிறாங்க, ஜால்ரா அடிக்கிறாங்க. திமுக என்ன செஞ்சாலும் ஜிங்ஜா அடிக்கிறாங்க. நம்ம கூட்டணி அப்படி அவசியம் இல்லைன்னா இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருக்கு. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருந்தால் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கூட்டணியினுடைய நேச்சர், ஷேப்பு, ஃபார்மேஷன் அது எப்படி இருக்கும் என்பது தேர்தல் பக்கத்துல வரும்பொழுது நம்ம பேசுவாங்கன்னா, நமக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு, அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க எப்படி இருக்கு நம்ம ஸ்ட்ரக்சர், எப்படி நம்முடைய கூட்டணியினுடைய தன்மை இருக்கு. நேரம் வரும்போது பேசுவோம். ஆனால் இப்ப நீங்க தயவு செஞ்சு திமுக கூட்டணியை பாஜகவோட கம்பேர் பண்ணாதீங்க. நீதிபதியினுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்றவங்க அங்க இருக்கிறாங்க. இதே திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசலையா? இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசலையா? ஆனா இன்னைக்கு ஒரு ஊழல்வாதியின் மீது நடவடிக்கை எடுத்தா நீதிபதி சரியில்லைங்கிறாங்க. இது என்ன கூட்டணி? இந்த கூட்டணியோட எப்படி நீங்க பிஜேபியை கம்பேர் பண்ணுவீங்க? அதை நான் கூட்டணியாவே பார்க்கலண்ணே. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன்.
சார், நீங்க பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி தமிழக பாஜக கூட்டணி பலம் இழந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணே, கூட்டணி பலத்தை பத்தி பார்க்கல, பாஜக பலம் பெற்றுச்சுன்னு நான் பார்க்கிறேன். நான் வந்து அப்படியே கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னு முக்கியம் கிடையாது. நான் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன், பாஜக பலமா இருக்கும், அதுக்கு தான் நான் இங்க இருக்கேன். கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு நான் இங்க இல்லை. அதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு. 2024 கூட்டணியும் மோடி அவர்களை ஆதரிச்சு யார் வர்றாங்களோ எல்லாம் வர்றாங்க. annamalai கூட்டணி, நான் எந்த கூட்டணி தலைவரை போய் நான் பார்த்திருக்கேன்? நான் எந்த பெரிய கூட்டணி தலைவர் வீட்டுக்கு போய் சால் போட்டிருக்கேன், பொக்கே கொடுத்துருக்கேன்? நான் பண்ணி பார்த்திருக்கீங்களா? நான் வந்தது பார்த்திருக்கீங்களா?
இல்ல டெய்லி போய் திமுக பண்ற மாதிரி அண்ணே சூப்பர், அண்ணே நீங்க மலர் தூவி, அண்ணே நீங்க சூப்பர், அதெல்லாம் பண்ண மாட்டேன். எங்களுக்கு ஆதரவு வேணுமா போய் கேட்டிருக்கேன், அவங்களுக்கு ஆதரவு வேணுமா அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அப்படிதான் நடந்திருக்கு. நான் போய் இவங்க மாதிரி இந்த பிறந்த நாள் விழா போய் மாலை போடுறா, இவங்களுக்கு போய் வீட்டுக்கு போய் பண்ண மாட்டோம், தேவையில்லை. என்னுடைய வேலை, எங்களுடைய வேலை பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்துவோம். மற்ற கூட்டணி கட்சிகள் யார் இருக்காங்களோ பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு எங்களோட இருக்காங்க. பரஸ்பரமான நட்பு இது. அதனால இன்னொரு கட்சியை பலப்படுத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏன் கூட்டணியில் இருக்கணும்? அது எங்க நோக்கம் கிடையாது, என் நோக்கம் கிடையாது. இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். என்னுடைய மெஷர், என்னுடைய ஸ்டாண்டர்ட் அண்ணாமலையான கூட்டணியை பலப்படுத்தணும், அது என் வேலை கிடையாது. அது டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வேலை. என் வேலை பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்துவது. அந்த வேலையை வெற்றிகரமாக நான் செய்கின்றேன் என்று நம்புகின்றேன்.
இந்திய மாநிலங்களின் நலன் காக்கக்கூடிய ஒன்றிய அரசு மாநில தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ததுன்னு சிஎம் கேட்டிருக்காங்க.
யாரு அண்ணா, 10,76,000 கோடி ரூபாய்க்கு நம்ம கணக்கு கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா வந்து 9 ஆண்டுகளாக நம்முடைய திட்டங்கள் செக்டார் வைஸ் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பணம், ஏர்போர்ட்ல இருந்து, போர்ட்ல இருந்து, ரோடுல இருந்து, ஹெல்த் செக்டர் சுகாதாரத்திலிருந்து, கல்வியிலிருந்து நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் இன்னைக்கு 10,76,000 கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. இன்னைக்கு நிதி அமைச்சர் அவர்கள் சென்னையில் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. குறிப்பாக டைரக்ட் டாக்ஸேஷன், இன்டைரக்ட் டாக்ஸ் விட்டுருங்கன்னா டைரக்ட் டாக்ஸேஷன்ல இன்கம் டேக்ஸ், கார்பரேட் டேக்ஸ் இதனுடைய அடிப்படையில் தமிழகம் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கு? நாம் 6,23,000 கோடி. எவ்வளவு பணம் திரும்பி வந்திருக்கு? 6,90,000 கோடிக்கு மேல. அப்புறம் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், 50% மாநில அரசு, மத்திய அரசினுடைய 50% 42% அந்த 50, அப்படின்னா 21 ரூபா 100 ரூபாய்க்கு மறுபடியும் மாநில அரசுக்கு வருது. அப்ப 71 ரூபா ஜிஎஸ்டியில மறுபடியும் மாநில அரசுக்கு வருது, 29 ரூபா மத்திய அரசு கையில நலத்திட்ட பணிகளுக்கு இருக்கு. அதற்கு என்ன செய்திருக்கின்றோம் நம்ம பேசுறோம். இன்னைக்கு திமுக காரர் சொல்லட்டும், கொங்கு பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு கொங்கு பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, மதுரை பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு மதுரை பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க? அந்த டாக்ஸ் கொடுக்குறோமல்ல, நாம கணக்கு கொடுக்குறோமல்ல. கொங்கு பகுதி தமிழ்நாட்டில் 60% டாக்ஸ் கொடுக்குது. அப்ப கொங்கு பகுதி கணக்கு கொடுக்கணுமல்ல. மதுரை பகுதி நீங்க டாக்ஸ் நிறைய கொடுக்குறீங்க, மதுரைக்கு என்ன பண்ணிருக்காங்க? இந்த எப்படி நாம தமிழகம்னு பேசுறோமோ, முதலமைச்சர் அவர்கள் Kongu, Cholamandalam, south Tamil Nadu, central, delta பேசணுமல்ல, கடலோர பகுதி பேசணுமல்ல. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் 4 மாவட்டங்கள் தமிழகத்துல 32 விழுக்காடு உற்பத்தி திறன் கொடுக்குறாங்க. அந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இந்த கேள்வி நான் கேட்க ஆரம்பிச்சா முதல்வர் எங்க போய் மூஞ்சியை மறைச்சுக்குவாரு?
கொங்கு பகுதியில் ஒருத்தன், அண்ணே நானும் தமிழ்நாட்டு குடிமகன், 60% டாக்ஸ் நாங்க கொடுக்குறோன்னே, கொங்கு பகுதிக்கு ஒரு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியலையானே, அதுக்கு நிலத்தை உங்களால கொடுக்க முடியலன்னு கேட்டா முதலமைச்சர் மூஞ்சி எங்க போய் வச்சுக்குவார்? தமிழகங்கிறது மெட்ராஸ் டெவலப்மெண்ட் மட்டும் இல்லைண்ணே, சவுத் தமிழ்நாடு வளரணும், சவுத் தமிழ்நாடு தொழிற்சாலையில். இதை தங்கம் தென்னரசு அவர்கள் பதில் சொல்லணும். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மாவட்டத்துல எவ்வளவு டாக்ஸ் வந்துச்சு சொல்றது கேளுங்க, அக்ரிகேட் எவ்வளவு வந்துச்சு?
அப்புறம் ஏன் தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் கொடுக்கல?
அதே கேள்வியை நான் கேட்கிறேன். கோயம்புத்தூர் எவ்வளவு கொடுத்துச்சு, திருப்பூர் எவ்வளவு கொடுத்துச்சு, விருதுநகர் எவ்வளவு கொடுத்துச்சு, மதுரை எவ்வளவு கொடுத்துச்சு, சென்னை எவ்வளவு கொடுத்துச்சு, திரும்ப அந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? அதே தான் நாங்க சொல்றோம். அப்ப நீங்க வளர்ச்சி அடையாத மாவட்டத்துக்கு அதிகமா கொடுத்த நீங்க கணக்கு சொன்னா வளர்ச்சி அடையாத மாநிலத்திற்கும் மத்திய அரசு கொடுக்கணுமல்ல. இதுக்கு சவாலான்னு நான் கேட்கிறேன். தங்கம் தென்னரசு அவர்களோ முதலமைச்சர்களோ இதுக்கு சவாலா? தமிழ்நாட்டினுடைய நிதி பகிர்வு முறையா போயிருக்கா? கோயம்புத்தூருக்கு முறையா கொடுத்திருக்கீங்களா? மதுரைக்கு முறையா கொடுத்திருக்கீங்களா? தூத்துக்குடி கொடுத்திருக்கீங்களா? விருதுநகர் கொடுத்திருக்கீங்களா? நிர்மலா சீதாராமன் எப்படி இந்திய பேரரசுல ஒரு தனி மாநிலம் நம்முடைய மாநிலத்தை கணக்கு கொடுத்தாங்களோ, நீங்க மாவட்ட வாரியா கணக்கு கொடுங்க, மாவட்ட வாரியா கொடுங்க. நான் கேட்கல, நான் இருக்கல, அந்தந்த மாவட்டம் டாக்ஸ் கட்டுறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அந்த மாவட்டத்துக்கு போகணுமல்ல. இதை தமிழ்நாட்டு பேசவே பேசாது திமுக காரன். எங்களை பொறுத்தவரை மாவட்டத்தில் யாரு டாக்ஸ் கொடுத்தாங்களோ மாவட்டத்துக்கும் திட்டம் போகணும். எந்த மாவட்டம் டாக்ஸ் கொடுக்கறதுக்கு தடுமாறுறாங்களோ அவர்களுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்கும் முயற்சி எடுக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் சுத்தி சுத்தி சென்னையை சுத்தி, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் 4 மாவட்டங்கள் 32 விழுக்காடு. கரூர் மாவட்டம் 1.3, அரியலூர் 0.8. எல்லாம் எங்க போய் சொல்லுவீங்க? அப்ப அரியலூர் காலத்திற்கும் வந்து தமிழ்நாட்டுடைய கடைசி மாவட்டமா அரியலூர் இருக்கணுமா? காலத்திற்கும் புதுக்கோட்டை தமிழகத்துடைய கடைசி மாவட்டமா இருக்கணுமா? காலத்துக்கும் விருதுநகர்ல வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கணுமா? அதை கேட்பாங்கல்ல. எத்தனை நாளைக்கு அந்த இளைஞர்கள் கேட்காம இருப்பாங்க? இப்ப நான் புதுக்கோட்டையிலயோ அரியலூர்லயோ பிறந்திருந்தா நான் கேட்பேன்ல, ஏன்னா 50 வருஷமா எங்க ஊர் கடைசியா, இதான் திராவிட மாடலா? 50 வருஷமா 0.8லயே நான் இருக்கணுமா? இது நான் பல இடத்துல யாத்திரையில பேசுறேன், நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் பீகாரை விட மோசமா இருக்கு. இது என்ன திராவிட மாடலா? அதாவது வளர்ச்சி என்பது எல்லா பக்கமும் போகல, வளர்ச்சிங்கிறது கான்சென்ட்ரேட் பண்ணி பெருநகரத்துல வச்சிருக்கீங்க. அதனால தங்கம் எப்படி நாங்க மத்திய அரசு நம்முடைய தமிழகத்திற்கு இவ்வளவு நிதி பகிர்வு கேரளாக்குன்னு சொன்ன மாதிரி நீங்க மாவட்ட வாரியா கொடுங்க, நாங்க பார்க்கணும். மாவட்ட வாரியா கொடுங்க, எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு. ப்ரொஃபசர் ஐயா வந்து நம்ம நிறைய அந்த விஷயங்கள்லாம் ஸ்டடி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வாழ்க்கை இதுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. கொங்கு பகுதி, சோழமண்டலம், மத்திய பகுதி, சென்னை எல்லாம் நிறைய பேப்பர் போட்டிருக்காரு. இதுல எக்ஸ்பர்ட்டே இவரு தான். அதை சொல்லணும். அதை மறைச்சிட்டு நீ வந்து மத்திய அரசு இவ்வளவு கொடுத்துச்சு, யூபி கொடுத்த, நீ பீகார் கொடுத்த, நீ ராஜஸ்தானை கொடுத்த, அதுக்குத்தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பதிலே சொல்லியிருக்கிறாங்க.
அதனால் நான் கேட்கிறேன், தங்கம் தென்னரசு அவர்கள் இதை சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன். நாங்கள் எந்த இடத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது. நிறைய கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுங்க, குறைவா கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுத்ததுக்கான உற்பத்தி திறனை அதிகப்படுத்துங்கன்னு தான் கேட்கிறோம். தொடர்ந்து 0.8லயே அரியலூர் இருக்கு, எப்படி ஏத்துக்க முடியும்? திருவாரூர் 1.1ல இருக்கு. எப்படி? இன்னைக்கு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்குது ஜனவரி 7-8. முதலமைச்சர் சொல்றாங்க 5.5 லட்சம் கோடி பணம் வரப்போகுது. துபாய்க்கு போன 6,000 கோடி இன்னும் வரலன்னு, 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் 6,000 கோடி வரல. நோபல் கம்பெனி 1,000 கோடி ரூபாய் இன்னும் வரல. சிங்கப்பூர் போயிட்டு வந்தீங்க, ஜப்பான் போயிட்டு வந்தீங்க, பணம் வந்துச்சா? அதனால எலெக்ஷனுக்கு முன்னாடி டிராமா, ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு போட்டு தமிழ்நாட்டில் எந்த தொழிலதிபர்லாம் இப்ப வேலை செய்யறாங்களோ அவங்கள கூப்பிட்டு மிரட்டி நீ ஒரு 10,000 கோடி கையெழுத்து போடு, நீ ஒரு 50,000 கோடி கையெழுத்து. ஆனா ரியலைசேஷன் முக்கியம். இதற்கு முன்னாடி தமிழகத்தில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல எவ்வளவு கையெழுத்தாச்சு, எவ்வளவு பணம் வந்துச்சு, அந்த கணக்கு முதல்ல கொடுங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு வந்திருக்கு. நாளைக்கு இன்வெஸ்டர்ஸ் மீட் பியூஷ் கோயல் அவங்க வர்றாங்க. மத்திய அரசு எல்லா சலுகையும் கொடுக்குது. பியூஷ் கோயல் அவர்கள் 2 நாள் சென்னையிலேயே தங்குறாங்க இந்த ட்ரேட் ஏரியால. மத்திய அரசு என்ன வேணுமோ தமிழகத்திற்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு production linked incentive scheme PLI தமிழகத்திற்கு இன்னும் விஸ்தாரப்படுத்துறாங்க. பார்க்குக்கு STIP மாத்திரம் இன்னும் கொடுக்குறாங்க. தமிழக அரசு மக்களை ஏமாத்தாம இந்த டிராமா பண்ணாம இதுவரை திமுக வந்த பிறகு என்ன பிராமிஸ் பண்ணாங்க, எவ்வளவு வந்திருக்கு. குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல புதிய நிறுவனங்கள் யாரு, பழைய நிறுவனங்கள் யார்? உங்களுக்கு தெரியும், நீங்க மீடியா கம்பெனில இருக்கீங்கன்னு, விருப்பம் இருக்கோ இல்லையா, இந்த வருஷம் உங்க கம்பெனி ஒரு 10 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும், புதுசாக எக்யூப்மெண்ட் வாங்கலாம், கேமரா வாங்கலாம், 2 பேர்த்த ஹையர் பண்ணலாம். அவங்களையெல்லாம் கொண்டு வந்து திமுக அரசுக்கு வந்தனாலதான் பணம் வருதுன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? புதுசா என்ன வருது? ரொட்டீன் சைக்கிளிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்டை விடுங்க, ரொட்டீன் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை விடுங்க, புதுசா தமிழகத்துக்கு யாரை கூட்டிட்டு வர்றீங்க அப்படிங்கிறதையும் தமிழக அரசு கிளாரிஃபை பண்ணாதான் நம்முடைய நிதி சுமையும் வளர்ச்சியும் எப்படி இருக்குங்கிற ஐடியா நமக்கு கிடைக்கும்.
சார், தமிழ்நாட்டுக்கு எதையும் கொடுக்க தயாரா இருக்க மத்திய அரசு எய்ம்ஸ் ஏன் கொடுக்க மாட்டேங்குது இது வரைக்கும்?
எய்ம்ஸுக்கு தான் சொல்லியிருக்கேன், கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆயிருச்சு. எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் நிலம் கொடுத்ததுல தாமதம். எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிக்கால இருந்து பணம் வருது, அது கோவிட்ல 2 வருஷம் ஸ்டாப் ஆச்சு. இன்னைக்கு எய்ம்ஸுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக எப்ப வேலை முடியும் என்று சொல்லியிருக்கோம், அதுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், டெண்டரை வந்து ஓபன் பண்ணியாச்சு.
வேலை முடிகிற தேதி தான்
அதற்கான வேலைகள் போர்க்கால அடிப்படையில் மதுரையில நடக்கும். அதே இது திமுக கேட்கிறேன், நான் செங்கல் தூக்குறேன். ஒரு ஒரு ஊர்ல திமுக சொன்ன வெட்டரி காலேஜ் எங்க போச்சு? திமுக சொன்ன கிருஷ்ணகிரி சிப்காட் எங்க போச்சு? இதெல்லாம் திமுக போன ஆட்சியில் நாங்க செய்வோம்னு சொன்னதெல்லாம் இப்ப எங்க போச்சு? அதே கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்ல திமுக ஏன் இதெல்லாம் செய்யல? ஏன் மதுரைக்கு வெட்டினரி காலேஜ் கொடுக்கல? ஏன் சிப்காட் கிருஷ்ணகிரிக்கு வரல? நான் ஊர் ஊரா நானும் செங்கல் தூக்கிட்டு சுத்துறேன். ஏன்னா திமுக அந்தந்த ஊருக்கு கொடுத்த வாக்குறுதி, அதை ஏன் திமுக செய்யல? நாங்க இன்னைக்கு டேட் சொல்லியிருக்கோம், திமுக டேட் சொல்லட்டும். மதுரைக்கு வெட்டினரி காலேஜ் சொன்னாங்களா? டேட் சொல்லட்டும்.
நீங்க முடிகிற தேதி தானே எப்ப ஆரம்பிக்க போறோம்னு தெரியும்.
அதே தான் நான் கேட்கிற தலைவா, திமுக முடியிற தேதி சொல்லிட்டு நான் கேட்கிறேன். நாங்க முடியிற தேதி சொல்லிட்டோம்ல, திமுக கொடுத்ததுக்கு முடியிற தேதி சொல்லிட்டோம். மதுரை வெட்டினரி காலேஜ் எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லுங்கண்ணே, சிப்காட் கிருஷ்ணகிரி எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. திமுக காரங்கிட்ட கேளுங்களேன்.
அவங்க செஞ்சா நாங்க செய்வோம் சொல்லுவாங்க.
அண்ணா Annamalai அண்ணா இவ்வளவு செங்கலை தூக்கிட்டு போறாரு, இன்னைக்கு மதுரை எய்ம்ஸுக்கு முடியிற தேதி சொல்லிட்டாங்கண்ணே, பயன்பாட்டுக்கு வருங்கிறாங்க. இன்னைக்கு உங்களே கேட்கிறாரு, நீங்க சொன்னதெல்லாம் ஊர் ஊர்ல பேசுறாரு, நீங்க ஒன்னொன்னுக்கு முடியிற தேதி சொல்லுங்கன்னு கேளுங்க.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.